எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. போகர் சித்தவாக்கு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. இந்த குரோதி வருஷத்துல முதல்ல வரக்கூடிய பெயர்ச்சி தாங்க இந்த குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி. அப்ப நவ கிரகங்கள்ல முழு சுப கிரகமாக திகழக்கூடியவர் தாங்க நம்மளுடைய குரு பகவான். அப்ப முழு சுப கிரகம் அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள், சுப நிகழ்வுகள் எல்லாம் நடக்கணும்னா நிச்சயமாக அவருடைய நல்ல ஆசீர்வாதம் இல்லாம கண்டிப்பா நடக்காதுங்க. அதே போல உங்களுக்கு குரு பகவான் பணம், பொருள், பதவி இது எதையுமே உங்களுக்கு அள்ளி தராவிட்டாலும் உங்களின் தேவைக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம அள்ளி தருபவராக இந்த குரு பகவான் இருப்பாருங்க. அப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கத்துல மேச ராசியிலிருந்து வரக்கூடிய மே ஒன்றாம் தேதி சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போறாருங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிறாருங்க. சில மாதங்கள் அதிசாரமாகவும் சில மாதங்கள் வக்ரகதியிலும் இவரு இருப்பாருங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அப்ப குரு எந்த இடத்துல இருக்கிறார் என்பதை விட குருவுடைய பார்வை விழக்கூடிய இடத்திற்கு தாங்க பலம் அதிகம், பலனும் அதிகம். இப்ப கோச்சாரப்படி குரு பகவான் இரண்டாம் இடத்துல, ஐந்தாம் இடத்துல, ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் மற்றும் பதினோராம் இடத்துல சஞ்சரித்தாருன்னா உங்களுக்கு நன்மை செய்வாருங்க. அப்ப இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் மட்டும் ஒருத்தருடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது கிடையாதுங்க. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது யாருங்க சார் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதற்கான பதிலும் உங்க ஜாதகத்திலே இருக்கு. அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளும் கிரகங்களும் தான். இப்ப அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை பத்தி பார்க்கணும்னா உங்களுடைய சுய ஜாதகம் இருந்தா மட்டும்தான் பார்க்க முடியும். இப்ப குரு பெயர்ச்சி எப்ப நிகழப்போகிறது? அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி நடைபெறுதுங்க. அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி கிருஷ்ணபக்ஷை அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுப நாம யோகம் பவகரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயாதி நாளிகை இருபத்தி எட்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு மாலை ஐந்து மணி ஒரு நிமிடத்துக்கு துலாம் லக்னத்தில் குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அன்பார்ந்த மீனம் ராசி அன்பர்களே, அதே போல குரு வாரிசு அன்பர்களே, வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறார் அப்படின்றத பார்க்க போறோம். பொதுவாக உங்களுக்கு ராசிநாதனாகவும் ஆட்சியாளராகவும் குரு பகவான் தான் இருக்கிறாருங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போறார் அப்படின்றத பார்க்கலாங்க. முதல்ல உங்களுடைய கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உங்களுடைய தனவாக்கு ஸ்தானத்துல இருந்து தைரிய ஸ்தானத்துக்கு இப்ப மாற போறாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சப்தஸ்தானத்திலையும் பாக்கியஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்தையும் இந்த மூணு ஸ்தானத்தையும் மேற்கொண்டு பார்க்குறாருங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு மாறுறதுனால குரு பகவானால நீங்க நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடத்தி மன நிம்மதி அடைய போற காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அடுத்ததா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அனைத்து விஷயங்களும் அனைத்து செயல்பாடுகளும் இதுக்கு முன்னாடி தடைப்பட்டது எல்லாமே படிப்படியாக சீராகி போகுதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அதன் மூலமாக வருமானமும் அதிகரிக்க போகுதுங்க. இது கூடவே உங்களுக்கு வீண் விரயம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க தயவு செஞ்சு புத்திசாலித்தனமா நடந்துக்கினீங்கன்னா கண்டிப்பா அந்த விரயத்தை நீங்க குறைச்சிக்கலாங்க. அதே மட்டும் இல்லாம உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் இருந்து வந்த எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு யார் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களோ அவங்களே உங்களுக்கு புது நண்பர்களாக உங்க கூட இணைய போறாங்க. இதனால உங்களுடைய கொடுக்கல் விஷயமாக இருக்கட்டும், வாங்குற தொழிலில் வாங்குற பணம் வாங்குற விஷயமாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போதுங்க. புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான சூழல் அதிகமாக இருக்குங்க. அதனால அதையெல்லாம் நீங்க சரியா பயன்படுத்திக்கினீங்கன்னா உங்களை அடிச்சுக்க முடியாதுங்க மீனராசி அன்பர்களே. அதே போல ஆற்றல் மிக்கவர்களாகவும் திறமசாலியாகவும் இந்த காலகட்டத்தில் நீங்க இருக்க போறதுனால நீங்க தைரியமாக எந்த ஒரு புதிய முயற்சியை செய்யறதா இருந்தாலும் தைரியமாக இறங்குங்க, செயல்படுத்துங்க, வெற்றி உங்களுக்கு உண்டுங்க. அதே போல உங்களுடைய குடும்பத்துல ஏற்கனவே இருந்து வந்த இன்னல்கள் சங்கடங்கள் எல்லாமே இப்ப ஓட போகுதுங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிறைய போகுது. எல்லாருமே சந்தோஷமா அன்பா இருக்க போறீங்க. உங்க இல்லத்தை தேடி உறவினர்கள் விருந்தாளிகள் எல்லாருமே வர போறாங்க. அது கூடவே உங்களை வி மற்றவர்களால முடியாது அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயங்கள் காரியங்களை கூட நீங்க சுலபமாக செஞ்சு முடிச்சு பாராட்டுகளை பெற போறீங்க. அடுத்ததா குரு பகவான் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்க போறதுனால உங்களுடைய மன தைரியத்தால அந்த மன தைரியத்தை வைத்தே நீங்க பணமாக்க போறீங்க. அதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. திருமணம் தடைப்பட்டவங்களுக்கு நல்லபடியாக இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்க போகுதுங்க. உங்க குடும்பத்தாருடன் சுப நிகழ்ச்சிகளை எல்லாத்தையும் கலந்துக்கிட்டு சந்தோஷம் அடைவீங்க. அதே போல குடும்பத்தாருடன் ஆன்மீக சுற்றுலா பயணங்களும் போயிட்டு வருவீங்க.
மற்றபடி நீங்க வெளியாட்களுக்கிட்ட உங்களுடைய தொழில் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. அது உங்களுக்கு பின்னாடி பிரச்சனையா வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததான் மீனராசிக்காரர்களே, உங்களுடைய சொத்து, பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்கனவே பிரச்சனை இருந்திருக்கும். ஆகையால நீங்க விட்டு கொடுத்து முடிவு எடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. அதே போல உங்களுடைய தொழில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க யாரை நம்புறீங்களோ அவங்க கிட்ட சரியான நேரத்துக்கு வேலைகளை பிரித்து கொடுத்து அவங்கள ஊக்கப்படுத்தி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய வேலை தொழில் எல்லாமே சிறப்பாக நடக்குங்க. அதே போல நீங்க எந்த ஒரு தொழில் செய்யறதாக இருந்தாலும் உங்களுக்கு யார் வழிகாட்டினாங்களோ அந்த புத்தி, அந்த அனுபவசாலி, அதாவது தொழிலில் முன் அனுபவம் இருக்கு இல்லையா, அவங்க கிட்ட அவங்க என்ன சொல்ல வராங்க, இது எப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு நீங்க செய்யுங்க. குறித்த நேரத்துல ஒருத்தருக்கு நீங்க அந்த வேலையை செஞ்சு முடிச்சு கொடுப்பீங்க. அதே போல உங்களுடைய காரியத்தை பொறுத்த வரைக்கும், உங்கள் தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க எதை செஞ்சாலுமே பர்ஃபெக்டா, நேர்மையா, கரெக்டா செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஸோ அதை வந்து தவறாம நீங்க கண்டிப்பா கடைப்பிடிப்பீங்க. அடுத்ததான் மீனராசிக்காரர்களே, உங்களுக்கு நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட நண்பர்களும் இருப்பாங்க, நல்ல நண்பர்களும் இருப்பாங்க. ஸோ உங்களுடைய நல்ல நண்பர்கள் நீங்க செய்யக்கூடிய கடினமான வேலைகளாக இருக்கட்டும், செயல்பாடுகளாக இருக்கட்டும், அதுக்கு அவங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அதுல நீங்க வெற்றி காண்பீங்க. அடுத்ததான் மீனராசிக்காரர்களே, இந்த காலகட்டத்துல உங்களுடைய பெற்றோர்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாமே உண்டாகுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததா உங்க கூட பிறந்தவங்க, அண்ணன் தம்பி யாராக இருந்தாலும் சரி, அவங்க கூட தேவையற்ற அனாவசிய பிரச்சனைகள் வருங்க. அதனால அவங்க கிட்ட பக்குவமா நடந்து கொள்றது நல்லதுங்க. அடுத்ததா நீங்க வெளியில போறீங்கன்னா அனாவசியமான பயணங்களை தவிர்த்து கொள்வதும் நல்லதுங்க. மேலும் பயணங்கள் அப்படி மேற்கொண்டீங்கனாலும் பொதுவாக பாதுகாப்பாக கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அடுத்ததா மீனராசிக்காரங்க, உங்களோட பிள்ளைகள் ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு நல்ல வருமானத்தோட வருவதற்கான சூழலும் அமைஞ்சு இருக்குங்க. அதே போல மீனராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே நீங்க வாக்கு கொடுக்கறதோ இல்லை ஜாமீன் நிற்கிறதோ அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே செய்யாதீங்க. அது பிரச்சனையை உண்டாக்குங்க. அடுத்ததான் மீனராசியில் இருக்கக்கூடிய அரசு வேலையிலையோ இல்லை தனியார் வேலையில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு மிஷின் போல வாழ்க்கையை வந்து அந்த வேலையை செஞ்சுட்டு வந்திருப்பீங்க. ஆனா இப்ப நீங்க உங்களுடைய செயல்பாடுக்கு தகுந்த மாதிரி வேலைகளை செய்யறதுக்கான காலமாக இப்ப இருக்குங்க. அடுத்ததா மீனராசிக்காரர்கள் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருப்பவங்களை யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட இருந்து விலக்கி இருப்பீங்க. அதனால மட்டும் இல்லாம உங்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்க போதுங்க. அடுத்ததான் மீனராசிக்காரர்களே, உங்க உத்தியோகத்துல உங்களுடைய திறமைக்கு உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்க மேலதிகாரிகளும் உங்களுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வாங்க.
வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய மீனராசிக்காரர்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல இந்த காலகட்டத்துல கண்டிப்பா எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்க போகுதுங்க. அது கூட இல்லாம உங்களுடைய கூட்டாளிகள் உங்களை நம்பி புதிய முதலீடுகள் எல்லாமே செய்வாங்க. அது செய்யறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நஷ்டம் கிடையாதுங்க, லாபம் மேலும் கிடைக்க போகுதுங்க. அடுத்ததான் மீனராசிக்காரர்களே, உங்களுடைய தொழில் வியாபாரத்தை மேலும் நீங்க பெருக்குவீங்க. உங்களுடைய தொழில் ஒரு இடத்துல இல்லாம மற்றபடி அப்படியே விரிவுபடுத்தி மார்க்கெட்டை டெவலப் பண்ணுவீங்க. இதன் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்க போகுதுங்க. இதனால உங்களுடைய சக வியாபாரிக்கு மத்தியில உங்களுக்கு மரியாதை, செல்வாக்கு இது எல்லாமே உயர்த்தி கொள்ள போறீங்க. அடுத்ததாக மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்க குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்குங்க. கணவர் வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் உங்ககிட்ட அன்பு பாசம் எல்லாமே காட்டுவாங்க, அதிகரிக்குங்க. அதே போல நீங்க உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டா உங்களுடைய மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்குங்க. அடுத்ததான் மீனராசியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு உங்களுடைய கல்வியை பொறுத்த வரைக்கும் நீங்க முழு கவனத்தை நீங்க செலுத்தினா மட்டுமே உங்களுக்கு முன்னேற்றம் காணலாங்க. அதனால தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளாம இருக்கிறது நல்லதுங்க. மற்றபடி விளையாட்டுல இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்க அதுல ரொம்ப ஈடுபாடு காமிங்க, கண்டிப்பா அதுல வெற்றியை நீங்க காண்பீங்க. அடுத்ததான் முக்கியமான விஷயம், உங்க கூட படிக்கக்கூடிய சக மாணவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக பழகிறது நல்லதுங்க. அடுத்ததான் மீனராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கலாங்க. புரட்டாதி நான்காம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்துல புதிய வேலைகளை தேடுபவர்களுக்கு தாமதம் ஆகினாலும் நல்ல வேலைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்துல இதமான சூழ்நிலைகள் காணப்பட்டாலும் மன இறுக்கமும் இருக்குங்க. கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்குங்க. குடும்பத்தில வீண் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அதனால கவனமாக இருங்க. பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததா மீனராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்துல உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க போகுதுங்க. பண தேவையும் உங்களுக்கு பூர்த்தி ஆகுதுங்க. வாகனங்கள்லாம் வாங்கி குடும்பத்துடன் மகிழ்ச்சி அடைவீங்க. மன நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்குங்க. காரியம் வெற்றி உண்டாகுங்க. அதாவது நீங்க நினைச்ச காரியம் கண்டிப்பாக வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க நீண்ட நாட்களாக நினைத்த இந்த விஷயத்த காரியத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அந்த காரியங்கள் எல்லாமே செஞ்சு முடிச்சு வெற்றி அடைவீங்க. உங்களுக்கு மேலிடத்திலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேருங்க. அது வந்து ப்ரொமோஷனாக இருக்கட்டும், டிரான்ஸ்ஃபராக இருக்கட்டும், நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட்டாக இருக்கட்டும், கண்டிப்பாக உங்களுக்கு மேலிடத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்க போகுதுங்க. பண வரவு உங்களுக்கு அதிகமாகவே இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. புதிய முயற்சிகளை நீங்கள் தள்ளி போடுவது நல்லதுங்க. வியாபாரத்தில் காரிய தடை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் கவனமாக தொழிலை பார்க்கறது நல்லதுங்க. அடுத்ததாக காரிய அனுகூலமும் உங்களுக்கு உண்டாகுங்க. அதனால் தா அதை வந்து தாமதப்படுத்தாமல் எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு தாமதமாக கிடைக்குங்க.
கூட்டு தொழில் லாபமும் அடைவீங்க. கடின உழைப்பு காரிய வெற்றியை உங்களுக்கு கண்டிப்பாக தேடி வருங்க. அதே போல் வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகளும் நேரிடலாங்க. அடுத்ததாக மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஏற்கனவே மன கஷ்டத்தில் இருந்த உங்களுக்கு மன கஷ்டங்கள் எல்லாமே நீங்குங்க. எவ்வளவு திறமையுடன் நீங்கள் செயல்பட்டாலும் காரிய தடங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. பயணத்தால் வீண் செலவு அலைச்சலும் உண்டாகுங்க. அதனால் குறைச்சிக்கிறது நல்லது. சாதகமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததான் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் நீங்க செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் கொஞ்சம் இழுபறியான நிலையில தாங்க இருக்கும். அடுத்ததான் நீங்க ஒரு புதிய ஆர்டர்களெல்லாம் தேடி அலையிறீங்கன்னா கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக தாங்க முடியும். பணம் வரவு உங்களுக்கு திருப்தியாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பணிகள் முழு வீச்சில் செயல்பட்டு முன்னேற்றத்தை நீங்க காண்பீங்க, வெற்றியும் அடைவீங்க. அடுத்ததா மீனராசிக்காரர்கள் இந்த பயணங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுடைய பொருட்கள் மீது கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குங்க. கணவன் மனைவி இடையே இருந்த மன வருத்தமும் நீங்குங்க. உங்களுடைய குழந்தைகள் எதிர்காலம் திட்டங்கள் நீங்க செயல்படுத்துவீங்க. அடுத்ததா ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி குடும்பத்துடன் மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்துடன் வெளியூர் டூர்லாம் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்ததாக அந்த மீனராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு அருகாமையில இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு அருகாமையில ஏதாவது மாரியம்மன் ஆலயம் இருந்துச்சுன்னா அந்த அம்மனை போயிட்டு நீங்கள் வணங்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே வெற்றி உண்டாகுங்க. அடுத்ததாக உங்களுக்கு கடன் பிரச்சனையும் தீருங்க. இன்னும் சிறப்பான பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி தோறும் நீங்கள் வந்து முருகனுக்கு பாலாபிஷேகம் செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் உண்டாகும். பிரச்சனைகள் தடைகள் இது எல்லாமே விலகுங்க. அடுத்ததாக நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளுங்க, ஒன்றும் இல்லை. ஓம் ஸ்ரீ சரவண பவ, ஓம் ஸ்ரீ சரவண பவ, ஓம் ஸ்ரீ சரவண பவ அப்படின்னு இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு நீங்கள் பதினஞ்சு முறை சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றம் உண்டாகும். ஏன்னா உங்கள் ராசிநாதர் குரு பகவான் கண்டிப்பாக உங்களை கைவிட மாட்டார். ஏன்னா அவருடைய பெயர்ச்சி நடக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இருந்து வந்த கஷ்டங்கள் துன்பங்கள் இது எல்லாமே விலகு போதுங்க. விலகு இல்லையா இல்லையான்னு நீங்களே பாருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. ஆகையால உங்களுக்கு அதிர்ஷ்டமான இந்த குரு பெயர்ச்சி காலத்துல அதிர்ஷ்டமான எண்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு ஆறு ஒன்பதுங்க. அதிர்ஷ்டமான ஹோரை சந்திர ஹோரை, செவ்வாய் ஹோரை, சுக்கிர ஹோரைங்க. அதிர்ஷ்டமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு மற்றும் தெற்கு திசைங்க. அதிர்ஷ்டமான கிழமைகள் வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைங்க.
ஆகையால மீனராசிக்காரர்களே, இந்த குரு பெயர்ச்சி காலத்துல உங்களுடைய ராசிநாதர் ஆட்சியாளர் உங்களை நிச்சயமாக கைவிட மாட்டாருங்க. ஒரு ஆசிரியராக உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து உங்களை கண்டிப்பா முன்னேற்றி விடுவாருங்க. ஆகையால உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்து வந்த துன்பங்கள், கஷ்டங்கள், பண பிரச்சனைகள் இது எல்லாமே விடுபட்டு உங்களுக்கு இன்பத்தை மட்டும் கொடுக்க போறாருங்க. இதை நாங்க நூறு சதவீதம் அடிச்சு சொல்றோங்க. எல்லாம் நல்லதாவே நடக்கும். வாழ்க வளமுடன்.